பேர் தெரியாட்டி அதுக்கு பிறகு அவரை பத்தி எங்க தெரியும் தெரிய பேரைத்தான் இன்னும் அல்லஹ பத்தி எங்க விலங்கு காலா காலம் இஸ்முல் ஆபம்டா என்னன்னு கேட்கப்பட்டது அபோ ஒரே அல்லாஹன் சொல்லுவாங்க இஸ்முல் ஆலம் சூரத்துல் ஹஷருடைய கடைசியில் இருக்குதா என்று ஒவ்வொரு அஸ்மா உல் ஓதி ஓதி துவா கேட்கும் அபுபக்கர் ரதி அல்லாஹுவான் எவ்வளோ பெரிய சஹாபி நபிசல்லாஹு அலைவு செல்லம் கேட்டாங்க யார் அசூல் அல்லா எனக்கு ஒரு துவா ஒன்று படிச்சு தாங்க நான் தொழுகையில் ஓதும் நாங்கள் எத்தனை பேர் ஓதுறோமோ தெரியாது தொழுகை نا تلو گئی لئے اوز ردکر دعا پڑھ چیتاں گے یا رسول اللہ یار کرتاں گے یار کرتاں گے ابو بکر نبی اومد پڑھ چیتاں گے سنلو گے ابو بکر اللہم سنلو گے انی ولمت نفسی ظلمن کثیرا فلا یغفر ذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم فلنظر دعا إذا كل الله لي اسم أسماء الحسنى يركب اللهم إني ظلمت نفسي يا الله ينكينان أنيا يمسيدكم دي அதிகமாக அநியாயம் செய்து கொண்டே யா என்னை மன்னிப்பாயாக மின் புறத்தில் இருந்து என்னை மன்னிப்பாயாக என் மீது இறக்கப்படுவாயாக நீதான் பாவங்களை மன்னிப்பவன் இறக்கமுள்ளவன் யா ரெண்டு அஸ்மா உள்ள ஹஸ்னா உள்ளுக்கு இருக்கிறது கஃபூரு ரஹல் நியமிக்க சகோதரர்களே அல்லாஹோட பேர அடிக்கடி சொல்ல சொல்ல அல்லாஹ் கிறக்கமன் அல்லாஹ் கிறக்கமன் அல்லாஹ புகழும் அல்லாஹ புகழணும் அதனாலதான் நபியவங்க சொன்னாங்க இந்த தொண்ணூத்தி ஒன்பது அல்லாஹுடைய பேரையும் யார் மனனமிட்டு பாடமாக்கி துவா கேட்பாரோ அவர் சொர்க்கம் நுழைந்து விட்டார் சகோதரர்களே குர்ஆனிலே ஆக கூடுதலாக பதினெட்டு அஸ்மா உல் ஹஸ்னா வந்த ஆயத்து தான் சூர ஹஷருடைய கடைசி ஆயத் இதே போல அடுத்தது சூர ஹதீதுடைய மூணாவது ஆயர் அடுத்தது சகோதரர்களே வெள்ளிக்கிழமை ஷா தொழுகையில் ஓதுவாங்களே சூரத்துல் ஜும்ஆ إذا سورة الجمعة أول آية يُصَبِّحُ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرُضِ أَلْمَلِكُ الْقُدُّوْسُ الْعَزِيزُ الْحَكِيمُ نال أسماء الحسنة أولاً الملك ثانياً القدوس ثالثاً العزيز ثالثاً الحكيم سورة الجمعة أدت السخوذ سورة الممتحنة أولى آيات، إذن مون أسماء الحسنى ركضي الله عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة والله قدير والله غفور رحيم قدير إن أسماء الحسنى எழுதி அல்ல அடுத்த அன்றாடம் வந்தது தான் இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஹதீஸ்ல வந்தது எத்தினு தொண்ணூத்தி ஒன்பது எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் அஸ்மால் கேட்கிறதா لا اله الا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصبر الغفار القهار الوهاب الرزاق فتاح، عليم، قابض، باسط، خافض، رافع، معز، مذل، سميع، بصير، حكم، عدل، لطيف، خبير، حليم، عظيم، غفور، شكور، علي، كبير، كبير حفيظ مقيت حصيب جليل كريم رقيب مجيب واسع حكيم ودود مجيد باعث شهيد حق وكيل قضي متين ولي حميد محسن مبدئ معيد محي مميت حي قيوم واجد، ماجد، واحد، أحد، صمد، قادر، مقتدر، مقدم، مؤخر، أول، آخر، ظاهر، باطل، والي. متعال البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الله النافع النور வாரிஸ் ரஷீது இது குர்ஆனிலும் ஹதீஸிலும் சேர்ந்து வந்தது குர்ஆன்ல தொண்ணூத்தி இல்லை குருவான்ல வாரதை வேறையா பாப்போம் அடுத்த வகுப்புல இருந்து தொடங்குறோம் குர்ஆன்ல தனித்தனியாக வந்தது ரெண்ட் ரெண்டா வந்தது ரெண்டா வந்ததிலே எங்களோட வகுப்பு முடிஞ்சு மிக முக்கியமான பாடம் அஸ்மா உல் ஹஸ்மா ஏட் ஒரு ஆள்கிற பேர் தெரியாட்டி அதுக்கு பிறகு அவரை பற்றி எங்க தெரியும் அல்லாட பேரைத்தான் இன்னும் விலங்கல்ல அல்லாஹ பற்றி எங்க விளங்கு முதல் இன்மே அஷாஃபுல் அடும் அறிவுகளில் ஆக சிறந்த அறிவு அல்லாட பெயர்களை படிக்கிறது இந்த தொண்ணூத்தி ஒன்பதை சகோதரர்களே பாடமாக்கு இந்த ஒன்பதை ஓதிட்டு இந்த ஒன்பதை மக்களுக்கு பேசுங்க அல்லாஹ் எங்களை செஞ்சிருவார் காலா காலம் இஸ்முல் என்றா என்னன்னு கேட்கப்பட்டது அபோதி அல்லாஹன் சொல்லுவாங்க இஸ்முல் ஆலம் சூரத்துல் ஹஷருடைய கடைசியில் இருக்குதா அப்துல்லா பின் மசூத் ரதி அல்லாஹுவான் அலிரதி அல்லாஹுவான் அந்த காலத்தில் ஒரு நோய் வந்தா தலைவலி வந்தா என்ன செய்வாங்களாம் சூரத்துல் ஹஷருடைய இந்த கடைசி ஆயத்தை ஓதி அப்படியே தலையில ஊதுவாங்களாம் உடனே நோய் சோமாயிடும் அப்படியெல்லாம் பாவிச்சிருக்கிறாங்க இந்த அஸ்மாவுல் ஹஸ்னாவ சகோதரர்களே குர்ஆன்ல வரக்கூடிய இது ஹதீஸ்லையும் குர்வான்லையும் வரக்கூடிய அஸ்மா உல் ஹுஸ்னா குர்ஆன்ல வரக்கூடிய அஸ்மா உல் ஹுஸ்னா மொத்தம் எழுபத்தி எட்டு தான் எழுபத்தி எட்டு தான் குர்ஆன்ல வருது மற்றதெல்லாம் ஹதீஸ்ல வந்தது தொண்ணூத்தி ஒன்பது ஹதீஸ்ல வந்தது சகோதரர்களே ஒவ்வொரு பேரை சொல்லி சொல்லி அல்லாஹு அழைக்கும் யா ரஹ்மான் யா ரஹீம் பழைய காலத்தில் ஏன் உளமாக்கல் ரேடியோவில் இதெல்லாம் பேசத் தொடங்கினார்கள் முஸ்லீம் சமூகத்துடைய பாதுகாப்பு அல்லாஹ் அழைக்க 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 அல்லாக்கு இறக்க வந்த அல்லாக்கு இறக்க வந்தது தொண்ணூத்தி நாமத்தை கூப்பிடும் பொழுது அல்லாக்கு அன்பு வந்திருக்கும் يا الله نيركب اللونين رحيم يا ملك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصبر يا اول يا اخر يا ظاهر يا باطن ولكتله صادق هذا صادني سي اللهم سيلام ام இதெல்லாம் சாதிக்க ஏலாதோ அனைத்தையும் சாதிக்கிறது அஸ்மா உல் ஹஸ் வைத்ததா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால எங்கேயாவது இருந்ததா எங்கேயாவது மகுத்த வட்டியா பிள்ளைகள் எடுத்தாள் சரி புள்ள எறியிட்டு செய்வாங்க ஓத்துக்குள்ள சொல்லுவாங்களே புல்ல இறியிட்டு இன்றைக்கு வெட்டணும் அன்றைக்கு அஸ்மா உல் ஹஸ்னா ஓத ஓத புள்ள வெளியே வரும் ஓத ஓத பிள்ள வெளியே வரும் அண்டைக்கு கொடூரமான நோய் அஸ்மாவுல் ஹஸ்னா ஓத தொடங்குவாங்க அல்லாவை அழைப்பாங்க அழைக்க அழைக்க நோய் சோமாயும் முஸ்லிம் சமூகத்துக்கு இன்று மட்டுமல்ல சகோதரர்களே காலா காலம் பிரச்சனை ஆக பெரிய பிரச்சனை வர இருக்குது தஜ்ஜாலுடைய பிரச்சனை முழு உலகமும் முசீபத்தில் விழப்போகுது அந்த நேரம் அல்லாஹ் அனுப்புறது ஹஸ்ரத் ஈசா அலை சலாம் அல்லாஹோ பத்தி அறிந்தவர் ஒரு ஆணை பத்தி அறிந்தவர் அவர் துவா செய்வார் பித்னா போயிடும் நன்னியமிக்க சகோதரர்களே ஆகவே அல்லாஹ் சூரா ஹஷர்ல விளங்கப்படுத்திய இந்த அஸ்மா உல் ஹஸ்னாவுடைய இல்லை இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்தடுத்த வகுப்புகளை நாங்கள் தொடருவோம் அல்லாஹுடைய தொண்ணூற்றொம்பது நாமங்கள் அல்லாஹ் குர்ஆனில் என்னென்ன பெயர்களை மீட்டி மீட்டி கொண்டு வாரான்ன்றதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் படிப்போம் எல்லாம் அல்ல அல்லா சுஹான் ஆலா அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னாவை படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக